அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 29ஆம் தேதி, அதாவது 14/9/2025 ஆண்டு செப்டம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்கும், இந்த நாள்ல இவங்க செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், இந்த நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும், சாதகம் பாதகம், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், எந்த தெய்வத்துடைய அனுகிரகம் இன்னைக்கு உங்களை காப்பாத்தும், இதோட இந்த நாளுடைய சிறப்பு என்ன, எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுப்போம். இப்போ பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திருவிழா மாதிரி தாங்க. என்ன கேட்டா நான் அதான் சொல்லுவேன். ஏன் அப்படி சொல்றேன்னா, உங்களுடைய அதிபதிக்கு உரிய நாள். ஸோ இந்த நாள்ல சிம்ம ராசி சூரிய பகவானை வழிபாடு செய்யறதுனால இவங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும் கஷ்டம், பெரும் கடன், பெரும் நோய் நொடி எதுவாக இருந்தாலும் சரி இவங்களை விட்டு விலகும். குறிப்பா இன்னைக்கு சுப முகூர்த்தங்க. ஏதாவது நல்ல காரியங்கள் செய்யணும், தாராளமா செய்யும். பொண்ணு பார்க்க போறதோ இல்லை ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போறதோ, ஒரு நல்ல விஷயங்கள், ஒரு நல்ல தொடக்கம்னு யோசிக்கிறீங்களா, அது இன்னைக்கு தாராளமா செய்யுங்க. நீங்க நினைச்சதை விட அதீத நல்ல பலன்களை கொண்டு முடியும். ஓகேங்களா? உங்களுடைய எதிர்பார்ப்புகள் கண்டிப்பா இன்னைக்கு பூர்த்தியாகும். இன்றைய நாளும் பொழுதும் உங்களுக்கு நல்லதாகவே தொடங்கி நல்லதாகவே முடியட்டுங்க. வாழ்த்துக்களை தெரிஞ்சுக்கிட்டு இந்த பதிவை நான் தொடங்குறேன். பொது சிம்ம ராசி எல்லாருக்கும் நல்லது நினைக்கக்கூடிய ராசி. நமக்கு யாராவது நல்லது நினைக்கிறாங்களா? ஒரு ஆள் கிடையாது. நம்ம என்னதான் வெளித்தோட்டத்துக்கு வந்து கோவக்காரங்களா அப்படி பெருசா வந்து பாத்தீங்கன்னாக்கி யாருடைய பேச்சையும் கேட்காத மாதிரி சுத்திக்கிட்டு இருந்தாலும் ஒவ்வொருத்தருடைய தேவைகளையுமே நம்ம பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதையும் மத்தவங்க அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. மத்தவங்கன்னா எதுக்குங்க சொல்றேன், நட்பா இருக்கட்டும், கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், பெத்தவங்களா இருக்கட்டும், நம்ம பெத்த பிள்ளைகளா இருக்கட்டும், வாழ்க்கை துணையா இருக்கட்டும், கூட வேலை பார்க்கறவங்களா இருக்கட்டும், நமக்கு மேல் அதிகாரிகளா இருக்கட்டும், நம்மளை சுத்தி இருக்கிறவங்க யாருமே நம்மளை புரிஞ்சுக்கிறது கிடையாது. ஆனா எல்லாருடைய தேவைகளுமே நம்ம செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கோம். இது எல்லாத்துக்கும் மேல நம்மை சார்ந்தவங்க நம்மளை புரிஞ்சுக்காம ஒரு சில விஷயங்களை செய்யறப்போ அதீத கோபம் வரும். நிறைய இடங்கள்ல இப்பெல்லாம் வந்து பார்த்தோம்னா மத்தவங்க சொல்லுவாங்க இல்லையா, அவன் கோவக்காரன், அவ கோவக்காரின்னு. அந்த கோபம் அப்படிங்கிற விஷயத்தையும் மறந்தாச்சு. அப்படி என்ன சொல்றது, மண்ணு மாதிரி, கல்லு மாதிரி, ஒரு ஜடம் மாதிரி, உசுறு இல்லாத ஒரு இது மாதிரி, ஒரு புழு மாதிரி ஒரு வாழ்க்கையை தான் வந்து சிம்மம் வாழ்ந்துகிட்டு இருக்கு. இது இல்லைன்னு மறுக்க முடியாது. ஏன்னா தன்னுடைய உணர்ச்சிகளை, நம்முடைய பொருந்த கேரக்டரவே மறந்துட்டோம். ஆனா அதை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணியிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு ஒருத்தன் கூட நம்ம வந்து முன்னாடி நின்று பேச முடியாது. பட் என்ன பண்றது, காலத்தின் கட்டாயன்ற மாதிரி ஒரு சில நல்ல விஷயங்களுக்காக எல்லாத்தையும் விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எப்படின்னா, பரவாயில்ல நம்ம தானே கஷ்டப்படுறோம் அப்படி. ஸோ சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லவங்க, தாராளம், அன்பு, தலைமை குணம். நான் சொல்றேன் இல்லையா, சிம்மராசி ஒரு வீட்டுல வந்து சின்ன பிள்ளையா இருந்தா கூட சரி, வீட்டுடைய ஒட்டுமொத்த நல்லதுக்கும் அது பாடு வைக்கும்.
மத்தவங்க வந்து தூக்கி கொடுக்க வேணாம், இந்தா இதை நீ பார்த்துக்கோ, இதை செய் பண்ணுலாம், அதுதான் தன்னால அதை எடுத்து செஞ்சுட்டு இருக்கும். இவங்களை பார்த்தாவே பாவமா இருக்கு அப்படின்னு நம்ம எந்த விஷயத்த சொல்லலாம் தெரியுங்களா? எல்லாரையும் நம்புறது, அதீத நம்பிக்கை வைக்கிறது. ஆனா அவங்க அழகா முதுகுல குத்திட்டு போயிருப்பாங்க, அழகா மூஞ்சில கரிய பூசி இருப்பாங்க. இப்போ வரைக்கும் அப்படிதான். ஸோ சிம்மராசி கவனமா இருக்க வேண்டியது என்ன தெரியுமா? பண விஷயத்துல, கூட்டு தொழில்ல அத்துமீறிய பாசம், எல்லார் மீதும் அதீத பாசம் வைக்கிறது, எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறது. வாழ்நாள் முழுவதும் ஏமாந்து போவீங்க. ஒவ்வொரு முறையும் சரி, நிறைய விஷயங்களை கடந்து வந்துட்டீங்க. இப்போ வந்து ஓரளவுக்கு வலிமையா இருக்கீங்க. தானம் தர்மம் பண்ணி இப்பவும் கெட்ட பேர் வாங்குறது நீங்க தான். உதவி உதவியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உருப்படாம போன ராசின்னே உங்களை சொல்லலாம். ஸோ உங்களுக்கு எந்த விஷயத்த மாத்திக்கிட்டா வாழ்நாள் முழுக்க சிறப்பு இருக்கும் தெரியுமா? யாரு மேலேயும் நம்பிக்கை வைக்காதீங்க. அதே போல் பண விஷயத்துல 10 பைசா யாருக்கும் கொடுக்காதீங்க. இதை மட்டும் செஞ்சுட்டாவே போதும், ஓரளவுக்கு நீங்க மேல வந்துடலாம். சரிங்க, இப்போ இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த நாள்ல நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும் சொல்லிட்டுமா? எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சு சுத்தபத்தமா சூரிய பகவானுடைய உதயத்துக்கு முன்னாடி அவருக்கு நீரை கொண்டு வச்சு தீபதூப ஆராதனை காட்டி நீர் படைத்து அவரை வழிபாடு செய்யுங்க. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. முடிஞ்ச உங்க கைகளால எழுதுறது சிறப்பு. ஓகேங்களா? இதை தாண்டி இந்த நாள்ல நீங்க சூரிய பகவான் 7 குதிரைகள் இழுக்கக்கூடிய ரதத்தோட இருப்பார் இல்லையா, அந்த படத்தை வீட்டுல வாங்கி மாட்டுங்க. அது வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னா செல்வம், புகழ், ஆரோக்கியத்தை கொடுக்கும். விடிய காலையில எழுந்து கிழக்கு நோக்கி நீர் மற்றும் சிவப்பு பூவோட ஆராதனை பண்ணி வழிபாடு செய்யுங்க. இந்த 108 முறை மந்திரம் சொல்லுன்னு சொன்னீங்களா, அதுவே குறைஞ்சபட்சம் ஒரு 12 முறையாவது சொல்லுங்க. இதோட இந்த நாள் அப்படிங்கிறது அரசனாக வாழக்கூடிய சிம்மத்திற்கு உங்களுடைய காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகும். வாழ்க்கை துணை வழியில மகிழ்ச்சி உண்டு. உடல்நல கொஞ்சம் அக்கறை தேவை. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். நண்பர்கள் உதவி கேட்டு வருவாங்க. தாயாருடைய விருப்பத்தை நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. இதுவே உத்தியோக பணிகளை பொறுத்தவரைக்கும் உற்சாகமான சூழ்நிலை இருக்கு. அதிகாரிகளை அனுசரணை நடந்துக்கோங்க. வியாபாரத்துல விற்பனை லாபம் அப்படிங்கிறது எப்பவும் போலவே கிடைக்கும். எனது எப்பவும் போலயா, எனக்கு பெருசா வருமானமே இல்லையேமா அப்படின்னு யோசிச்சிடாதீங்க. உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு லாபம் பெருகும். இதோட உங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிங்க. கோவம் வரும், மற்றவங்க நடந்துக்கிறதெல்லாம் பாக்குறப்போ நம்ம அவ்வளவு சொல்லி இப்படி பண்ணிட்டு இருக்காங்களே, இதை பண்றதுனால மொத்தமா வந்து எல்லாமே கொலாப்ஸ் ஆயிடுமே, ஏதாவது ஒரு திட்டம் திட்டல இருப்பீங்க. அது எல்லாத்தையும் பக்கத்துல இருக்கவங்களும் அதே ஒத்துழைப்பு கொடுப்பாங்களா? கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. அதற்கு வந்து இடம் கொடுக்காம மத்தவங்க என்னவோ பண்ணிட்டு போறாங்க, நீங்க உங்க வேலையில கரெக்டா இருங்க. அதே போல உறவுக்காரங்க கிட்ட மனம் விட்டு பேசுவீங்க. எதிர்பார்த்த இடத்துல இருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தை புதிய இடத்துக்கு மாத்துவீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சவாலான வேலைகளை கூட சாதாரணமா செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய அந்தஸ்து உயரக்கூடிய நாளா இருக்கு. இதோட நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு சில சம்பவங்கள் அதிகாலையிலே நடக்கும். அது உங்களுக்கு சாதகம் தான். அதே போல அலைபேசி வழி தகவல்கள் மகிழ்ச்சியை கொடுக்கும். உத்தியோகத்துல மேலதிகாரிங்க அவங்களுடைய மனசுல நீங்க இடம் பிடிப்பீங்க. இதோட தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். வியாபாரிகளுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. பிள்ளைகளுடைய புது முயற்சிகள், அதுக்கு நீங்க ஆதரவு கொடுப்பீங்க. உத்தியோகத்துல வேலைப்பளு அதிகமாகும். கலைஞர்களுக்கு பட வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய படங்களுமே வெற்றி பெறும். சுயதொழில் செய்றவங்களுக்கு நல்ல லாபம் இருக்குதுங்க. பெண்களுக்கு நல்ல வரன் கிட்டும். அரசியல்வாதிகளுக்கு மக்கள்கிட்ட பேராதரவை பெற போறீங்க. வீட்டில் இருக்கக்கூடிய செல்ல பிராணிகளை வளர்க்க ஆர்வம் அதிகமாகும். உங்களுக்கு வர வேண்டிய பாக்கிய தொகைகள் வந்து சேரும். உடல்நிலையுமே மேம்பாடு அடையுது. நண்பர்களுடைய ஆதரவு கிடைக்கும். பிள்ளைகள் தொடர்பான சந்தோஷமான விஷயம் உங்களுக்கு வந்து காதுக்கு வரும். வியாபாரமே சீராக இருக்கும். பணவரவு அதிகமாகும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். இதோட பெண்களுக்கு மாதவிடாய் வலி வந்து போகும். மருத்துவ சிகிச்சை தேவைப்படும். பிள்ளைகள் வந்து புதிய வழியில வழி நடத்துவீங்க. வெளி வட்டார தொடர்புகள் அதிகமாகும். உங்களுடைய முகத்தோற்றம் பளிச்சிடும். அதிக விற்பனைக்காக வியாபாரத்தை துவங்க புதிய கிளையை புதிய இடத்துக்கு மாத்துவீங்க. குறிப்பா அந்த நாள்ல இரவு நேர பயணங்களை நீங்க தவிர்க்கணுங்க. அத்தியாவசியமான மட்டும் இருசக்கர வாகனத்தை 4 சக்கர வாகனத்துல பயணிக்கிறது நல்லது. தொழிலதிபர்களை பொறுத்த வரைக்கும் தம்பதிகளுக்கு இடையே ஒற்றுமை மேம்படுதுங்க. தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு என்ன வழிங்கிறத யோசிப்பீங்க. இதை அடுத்து கல்வியில உங்களுடைய திறமைகள் பளிச்சிடுங்க. சுய நம்பிக்கை மூலம் வெற்றி பெறுவீங்க. அனைவராலுமே உங்களுடைய கௌரவம் இன்னைக்கு மதிக்கப்படும். இதோட உங்களுடைய கௌரவ பேச்சால மதிக்கப்படுவீங்க. அனைத்து முயற்சிகளுமே வெற்றி பெறும். தன்னம்பிக்கை கூடுது. செல்வ நிலையில உயர்வை பார்ப்பீங்க. தர்ம காரியங்களில் ஈடுபடுவீங்க. இதோட உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளுமே நிறைவேறுங்க. மனைவி குழந்தைகள் மகிழ்ச்சியா மனம் மகிழும்படி நிறைய விஷயங்களை அவங்களுக்கு ஆதரவா செஞ்சு கொடுப்பீங்க. இப்போ பொதுவாக சொல்றேங்க, ஆண்களுக்கு வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். உடைய தலைமை பண்பு இன்னைக்கு வந்து வெளிப்படும். ஆனா கோபத்தை கட்டுப்படுத்திக்கணும். பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வாகம் சரிங்களா, கவனமா இருங்க. தொழில் இருக்கிறவங்களுக்கு மதிப்பு கூடும். ஆரோக்கியத்துல சின்னதா சோர்வு வரும். தூக்கமின்மை வரலாம். பெரியவங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல மரியாதை உயரும். சின்னதா உடல் வலி வருங்க. மூட்டு வலி, முதுகு வலி இதுதான் வந்து சரியா போயிடும். அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும், திருமணத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும். திருமணம் ஆனவங்களுக்கு துணைவி கிட்ட நெருக்கம் இருக்கும், அதாவது வாழ்க்கை துணை கிட்ட. திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல பேச்சுவார்த்தை வரும். நல்ல வரன் தேடி வரும். குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்களுக்கு வீட்டுல முடிவெடுக்கிறப்ப உங்களுக்கு அதிகாரம் கிடைக்கும். செலவுகளை கட்டுப்படுத்தினீங்க அப்படின்னாக்கா சாந்தம் நிலவும். தொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல புகழ் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சோர்வு, தலைவலி, கண் தொடர்பான சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து மறையும். சூரிய பகவானை அதிகாலையிலேயே நமஸ்காரம் பண்ணுங்க. சூரிய பகவானுடைய வெளிச்சம் உங்களுடைய உடல்ல பட்டுச்சு அப்படின்னா எந்த விதமான ஆரோக்கிய குறைபாடும் இருக்காது. இதோட இந்த நாளில் நீங்க செய்ய வேண்டிய விஷயங்க, சிவப்பு நிற ஆடைகளை அணிஞ்சுக்கோங்க. சூரிய பகவான் வழிபாடு செய்யுங்க. பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. வேலை தொழில திட்டமிட்டு முன்னேற பாருங்க. தவிர்க்க வேண்டிய விஷயம் கோபம், அவசரம் கூடாது. இதோட தேவையில்லாத செலவுகளை பண்ணாதீங்க. சண்டை வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க.
புதிய முயற்சிகள் எதாவது செய்றீங்க அப்படின்னாக்கா யோசிச்சு பண்ணுங்க. உறவுகள் கிட்ட பொறுமையை கடைபிடிங்க. கணவன் மனைவி கிட்ட விட்டு கொடுத்து செல்வது நல்லதுங்க. நண்பர்களால காரியங்கள்ல அனுகூலம் உண்டு. வியாபார விஷயங்கள்ல சில புரிதல்கள் அதிகமாகும். தாய்மாமன் வழியில உதவிகள் கிடைக்கும். அன்பு நிறைந்த நாளா இந்த நாள் உங்களுக்கு மேம்படுதுங்க. இதோட சிம்மராசி விவசாயிகளுக்கு மழை நீர் வசதி நல்லபடியா அமையும். பயிர் வளர்ச்சிக்கான நல்ல நாளுங்க. விதை போட புதிய வேலையை ஆரம்பிக்க நல்ல நேரம் தான். ஆனா அதிக கடன் வாங்கி எந்த ஒரு விஷயத்திலுமே முதலீடு பண்ணாதீங்க. லாபம் இருக்கும், ஆனா அது வந்து உடனே கைக்கு வராது. அண்டை விவசாயிகளோட நல்ல உறவு வச்சுக்கோங்க, பலன்கள் அதிகமா கிடைக்கும். அடுத்த அரசியல்வாதிகளுக்கு சூரியனுடைய ஆட்சி அப்படிங்கிறதுனால பேச்சு திறமையால தலைமை தன்மையினால மக்கள் மனசை கவர முடியும். நாளைய பொழுது வெளியில பேசுறப்போ புகழ் மரியாதை அதிகமாகும். அதே போல எதிரிகளுடைய சிறு குறைகளை பெரிதாக்கி பேசாதீங்க. அதனால வார்த்தைகள்ல கவனம் தேவை. அரசாங்கம் தொடர்பான பேச்சுவார்த்தை சந்திப்பு நல்ல பலன் கொடுக்கும். இதுவே கூலி வேலை செய்யறோமா அப்படின்னாக்கா ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரிங்க, தினசரி சம்பளம் உழைப்புல நல்ல பலன் கிடைக்கும். மேல் அதிகாரிங்க, அதாவது உங்களை முதலாளிங்கெல்லாம் கூட பாராட்டலாம். சின்னதா உடல் சோர்வு வந்து போகும். வெயில், காய்ச்சல, தலைவலி இந்த மாதிரி விஷயங்கள். உழைப்புக்கு உரிய கூலி கிடைக்கும். இதோட புதுசா வேலை தேடுறவங்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் வரும். குறிப்பா நாளைய தினத்துல உங்களால விரதம் இருக்க முடிஞ்சா ஒரு நேரம் மட்டும் சாப்பிட்டுட்டு சூரிய பகவானுக்கு பிடிச்ச உணவான கோதுமை, வெல்லம், சிவப்பு பழங்கள், கீரை வகைகளை நீங்க எடுத்துக்கலாம். வெங்காயம், பூண்டு, மது, இறைச்சி இதுல வந்து சுத்தமா தவிர்க்கணும். தானம் மற்றும் பரிகாரம் கேட்டாக்க பசு மாடுகளுக்கு பச்சை புல் கொடுக்கறது, எறும்புகளுக்கு வெல்லம் சர்க்கரையை வந்து தூவலாம், ஏழைகளுக்கு சிவப்பு துணி, கோதுமை, வெல்லம் இதெல்லாம் தானம் கொடுக்கறதுனால சூரிய பகவானோட அருள் அப்படிங்கிறது மேம்படும். அதே போல மாலை நேரத்துல சூரிய பகவான் அஸ்தமனமாகக்கூடிய நேரத்துல குடும்பத்தோட சேர்ந்து சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க. மாலையில சிவப்பு தீபம் ஏற்றி சூரிய பகவான் நினைச்சு சிறிய பிரார்த்தனை செய்யறது சிறப்பு. இதனால உடல் ஆரோக்கியம், மன உறுதி, அரசாங்க அதிகாரப்பூர்வ வேலைகள்ல முன்னேற்றம், குடும்பத்துல அமைதி, பொருளாதார வளர்ச்சி, திருமண தடைகள் நீங்கும். சூரிய பகவான் ஏதாவது கிரக தோஷங்கள் இருந்தா கூட குறையுங்க. இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைங்க மேற்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 1. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள் நிறம். குறிப்பா சிவப்பு நிறத்தையும் பயன்படுத்துங்க, தங்க நிறத்தையும் பயன்படுத்துங்க. அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வம்னு பார்த்தோன்னாக்க சூரிய பகவான், முருகப்பெருமான். இதை அடுத்து நட்சத்திர பலன்கள் மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். இந்த 3 நட்சத்திரங்கள் நம்ம பொதுவா என்ன சொல்லுவோம், சிம்ம ராசின்னு சொல்லுவோம். அந்த வகையில முதல்ல இருக்கக்கூடிய மக நட்சத்திரம் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளா இருக்கு. அதே போல வியாபாரத்துல முன்னேற்றம் காணக்கூடிய நாள். உங்ககிட்ட இருந்த நெருக்கடிகள் விலகுது, தொழில லாபம் அதிகமாகும், எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். கூடவே வாழ்க்கை துணையால செலவுகள் ஏற்படும். இன்னைக்கு மன நிம்மதி வரும், வேலைகளை முன்னேற்றம் இருக்கும், நண்பர்கள்கிட்ட உதவி கிடைக்கும். அடுத்ததா பூர நட்சத்திரம். செலவு அதிகமாகும், இருந்தாலும் நல்ல நேரம் தாங்க. சந்தர்ப்பம் வரும், வார்த்தைகள்ல கவனம் அவசியம். பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. இதோட உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். வியாபாரத்துல வாடிக்கையாளர்கள் அதிகமாகுவாங்க. சிறிய முதலீடு கூட லாபத்தை அதிகப்படுத்தும். சின்ன சின்ன பிரச்சனைகளுமே விலக போகுது. அடுத்தா உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். கவனமா செயல்படுங்க, நினைச்சதை சாதிப்பீங்க. வெளியூர் பயணங்கள்ல எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். மேலும் இந்த நாள்ல உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய அதிகாரிகளால அனுகூலம் உண்டாகுது. குடும்பத்தோட சந்தோஷமா நேரம் கிடைக்கும்.
புதிய வேலைவாய்ப்பு, வணிகத்துல வளர்ச்சி கிடைக்கும். மேலும் ஒரு வார்த்தையில சொன்னாக்க விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, இன்னைக்கு வந்து சிம்மத்திற்கு சந்தோஷத்திற்கு குறைவில்லாத சாதகமான நாள்னு சொல்லி முடிக்கலாம். இன்னும் இந்த நாள் முழுக்கவே உங்களுக்கு சிறப்பு சேரணும், எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாதுனாக்க கண்டிப்பா நீங்க சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க. இந்த பதிவு நீங்க எப்ப பார்த்தாலும் சரி மனசார ஓம் சூரிய பகவானை போற்றி போற்றின்னு சொல்லுங்க. எந்த நேரம் பார்த்தாலும் சரி ஒரு முறை அண்ணாந்து அந்த வானத்துல வெளிச்சம் தரக்கூடிய உங்களுடைய அதிபதிய ஒரு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க, நல்லதே நடக்கும். அதாவது கலியுக கடவுள் அப்படின்னாக்க கண் கண்ட தெய்வம்னாக்க இவரை தான் சொல்ல முடியும். ஏன்னா உங்களுக்கு கூடவே நிற்கிறாரு, தலைக்கு மேல பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்காரு. வணங்குங்க, வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கணுக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அதே போல நாங்கள் அனுதினமும் செய்யக்கூடிய பூஜைகள்ல உங்களுக்காக நாங்கள் வேண்டிக்கணும். எப்போவும் நாங்கள் கேட்கறதாங்க, கோவிலுக்கு போனால் எப்படி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேரு, ராசி, நட்சத்திரம் இதெல்லாம் சொல்லுவீங்க இல்லையா, அது போல அது கூடவே நான் என்ன கேட்குறேன், ஊரை சொல்லுங்க, அதே போல உங்களுடைய குலதெய்வத்தையும் சொல்லுங்கன்னு கேட்குறேன். விருப்பம் இருந்தால் சொல்லுங்க, உங்களுக்காக பூஜைகள் நடக்கும். வாழ்த்துக்கள்.